April 4. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. இயேசுவுடன் வீட்டில் தங்கியிருத்தல். இன்றைய வேத வாசிப்பு யோவான் 15ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 11 வரை. நான் மெய்யான திராட்சைச் செடி, என் பிதா திராட்சைத் தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்குச் சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சைச் செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சைச் செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னையல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளைச் சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வதெதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்குச் சொன்னேன். குறிப்பு வசனம்: என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். யோவான் 15:4. பல ஆண்டுகளுக்கு முன்பு விலங்குகள் பராமரிக்கும் இடத்திலிருந்து ஜூனோ என்ற வயதான கருப்பு பூனையை வீட்டிற்கு கொண்டு வந்தோம். எங்கள் வீட்டிலிருக்கும் எலிகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்காகவே நான் அதை கொண்டு வந்தேன். ஆனால் எங்கள் வீட்டிலிருப்பவர்கள் செல்லப்பிராணியை விரும்பினர். எங்கள் வீடுதான் ஜூனோவின் வீடு என்றும் தன் உணவிற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் இங்கேதான் திரும்பி வர வேண்டும் என்றும் அது கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அதற்கு கற்றுக் கொடுப்பதற்கு முதல் வாரத்தில் நாங்கள் அதிக பிரயாசம் ஏறெடுத்தோம். அதன் பிறகு ஜூனோ எங்கு சுற்றித் திரிந்தாலும் அது வீட்டிற்கு சரியாய் வந்து சேரும்.
நம்முடைய மெய்யான வீட்டை அறியாத பட்சத்தில் நாம் நன்மை, அன்பு மற்றும் வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடி அலைந்து கொண்டே இருப்போம். மெய்யான வாழ்க்கையை நாம் அடைய வேண்டுமாகில் என்னில் நிலைத்திருங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். வேதாகம நிபுணரான ஃப்ரெட்ரிக் டேல் ப்ரூனர் நிலைத்திருத்தல் என்னும் வார்த்தையானது குடும்பம் மற்றும் வீடு பற்றிய எண்ணத்தை தூண்டுகிறது என்பதை எடுத்து காட்டுகிறார். எனவே ப்ரூனர் இயேசுவின் வார்த்தைகளை என்னோடு வீட்டில் தங்கியிருங்கள் என்று மொழிபெயர்க்கிறார். வீட்டை குறித்த அந்த சிந்தையை தூண்டுவதற்கு இயேசு திராட்சைச் செடியில் நிலைத்திருக்கும் கிளைகளை உதாரணமாய் பயன்படுத்துகிறார். கிளைகள் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் அதன் வீடாகிய செடியில் நிலைத்திருக்க வேண்டும். நம்முடைய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு அல்லது சில புதிய ஞானத்தை அல்லது மகிழ்ச்சியான எதிர்காலத்தை வழங்குவதற்கு வெற்று வாக்குறுதிகளுடன் பல குரல்கள் நம்மை அழைக்கின்றன. ஆனால் நாம் உண்மையாக வாழ வேண்டுமானால் நாம் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். நாம் வீட்டில் இருக்க வேண்டும். இயேசுவின் வீட்டிலிருந்து உன்னை எது வெளியே தள்ளுகிறது? இயேசுவே மெய்யான வாழ்வாதாரம் என்பதை இயேசு உனக்கு எவ்விதம் காண்பித்தார்? இயேசுவே, நான் சுற்றித் திரிய விரும்புகிறேன். எல்லா திசைகளுக்கும் இழுக்கப்படுகிறேன். ஆனால் உம்மோடு வீட்டில் தங்கியிருக்கவே விரும்புகிறேன். நீரே என் ஜீவன். உம்மில் நிலைத்திருக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.